S I R பணி சுமை காரணமாக ராஜஸ்தானில் ஆசிரியர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பீகாரை தொடர்ந்து அடுத்த நான்கு மாதங்களில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள தமிழகம், புதுச்சேரி, கேரளா, மேற்குவங்கம் உள்ளிட்ட பதினோரு மாநிலங்களில் எஸ் I R பணிகளை மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டது. அவசர அவசரமாக வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பால் அரசு ஊழியர்களும் வருவாய்த்துறையை சேர்ந்தவர்களும் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். தமிழகத்தை பொறுத்தவரையில் எஸ் I R பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று மாநிலம் முழுவதும் நாற்பத்தி இரண்டாயிரம் வருவாய்த்துறை பணியாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் எஸ் I R பணிகள் முடங்கும் நிலையில் உள்ளது. இதேபோல் கேரளாவில் உள்ளாட்சி தேர்தல் அறிவிப்பு வெளியிடப்பட்ட நிலையில் எஸ் I R பணிகள் மேலும் வேலை பளுவை அரசு ஊழியர்களுக்கு ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து கேரளாவில் நடைபெறும் எஸ் I R பணிகளுக்கு தடை விதிக்க கோரி அம்மாநில அரசு சார்பில் நீதிமன்றத்தை நாட முடிவு செய்யப்பட்டுள்ளது. அவசர அவசரமாக அறிவிக்கப்பட்ட எஸ் I R பணிகளால் வேலை பளு அதிகரித்துள்ளதாக கூறி ராஜஸ்தானில் பி எல் ஓ அலுவலரும் அரசு பள்ளி ஆசிரியருமான முகேஷ் ஜாங்கிட் என்பவர் ரயிலில் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டார். ஒரே நாளில் நூற்றுக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்களை முடிக்குமாறு நெருக்கடி கொடுப்பதால் இந்த முடிவை எடுத்துள்ளதாக கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு அவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார்.